ஒன்றிய மாவட்ட துணைத் தலைவர் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி அவர்களே, மணிமாறன் அவர்களே, முத்துசாமி அவர்களே, குமார் அவர்களே, செல்வம் அவர்களே மற்றும் கணேசன் அவர்களே, தனலட்சுமி அவர்களே மற்றும் வருகையுள்ள பாண்டிமன் அவர்களே, மற்றும் உள்ள வருகையுள்ள அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூறாண்டு விழாவினையொட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியாவில் கான்பூரில் துவங்கப்பட்டு இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த கொண்டாட்டங்கள் நிறைவு விழா இன்று இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மறமடக்கியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு துவங்கப்பட்டு தீனாராவணா பெரியசாமி, மெய்யப்பன், ராசு, நாண கணேசன், நல்லாம்பி, சிங்கார மெய்யநாதன், சென்னாசி, சிவராஜ் சின்னையா இது போன்றவர்கள் மரபடிக்கு தோன்றப்பட்டு பெரிய அளவில் மறமடக்கியில் கட்சி அமைப்பு ஏற்படுத்தி அறந்தாங்கி ஒன்றியத்திலேயே மறமடக்கில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி ஐம்பத்தி ஏழு துவங்கப்பட்டு அதன் பின்னாலே திருநாள் முத்தங்காடு அறந்தாங்கி தாலுகா கமிட்டி முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வரை தாலுகா செக்ரட்டரியாக, அதாவது அறந்தாங்கி ஆடலோடு மணமேல்குடி உட்பட்ட தாலுகா செக்ரட்டரியாக தீனாராவண பெரியசாமி பணிபுரிந்து வந்தார். நடையாக சென்று கட்சிகளை கட்டி மக்களுக்காக உழைத்து வந்தார். நன்றி, வணக்கம்.